சிங்கம்புணரி அருள்மிகு ஸ்ரீ சேவுகப்பெருமாள் அய்யனார் திருக்கோயிலில் திருக்கல்யாண வைபவம். கோயிலில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பரவசம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சேவுகப்பெருமாள் அய்யனார் கோயில் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இக்கோயில் இப்பகுதி மக்களின் காவல் தெய்வமாக விளங்குகிறது. இங்கு கடந்த மே பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கும் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவானது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். விழாவையொட்டி ஒவ்வொரு நாளும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாண வைபவம் கோயில் வசந்த மண்டபத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. விழாவையொட்டி பூரணை புட்கலை உடனான சேவுகப்பெருமாள் அய்யனார் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். பின்பு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மாலை மாற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் குலவை ஒலி முழங்க, மேளதாளம் இசைக்க, சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க, கிராமத்தார்கள் முன்னிலையில் பூரணை புஷ்கலை தேவியருக்கு மாங்கல்ய தாரணம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலாட்டு நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். விழா முன்னதாக சிறுமிகள் பங்கேற்ற நாட்டியாஞ்சலி நடைபெற்றது. மேலும் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு திருமண விருந்து வழங்கப்பட்டது.
இப்படி நின்று என்ன பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எல்லாரும் இங்க இருக்கிறவங்க உட்காருங்க. ஐயா, எல்லா- எல்லாரும் உட்காருங்க. தயவு செய்து கொஞ்சம் பின்னோக்கி உட்கார்ந்தாதான் இங்க போன வர முடியும். உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அப்ப ஐயா உட்காருங்க. இங்கிட்டு திருப்பி வைங்க, ஈசானியதான் லேசாங்க திருப்புங்க. சிவாச்சாரியா.
அஸ்தைர்வகம் சாதரம்.
குரு பரம்பரா ஷட்குரு சரணாரவிந்தாப்யா நமஹ. சாந்தோ சுகோதண்டகாந்தோ மதுகிருத மதுபாத்ரோ
பூரணை புஷ்கலையோடு ஆரீரோஞ்சல் சாத்தி.
அலைகடல் மன்னன் பவள செண்டாயுடன் வென்றான். தானேரம் காத்தானை பூரணை புட்களே வரவு.
பெருமாள் சுவாமி வைகாசி உற்சவ திருக்கல்யாண.
தெரியுது. ஆ, கை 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 அப்படியே இருங்க.
ஒரு அருமையான பரதநாட்டிய நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட அந்த பொண்ணு வந்து ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆடிச்சு. ஒரே ஒரு ராகம் நினைக்கிற ஆதி தாளத்துல நாற்பத்தி ஒரு நிமிடம் சோலோவாக தனியாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக ஆடிச்சு. இருந்தாலும் இது வந்து லலிதா பத்மினி ராகினி மாதிரி, நம்முடைய பத்மா சுப்பிரமணியம் மாதிரி, நம்முடைய மோசிகா நாகராஜன். நாளைய நிகழ்ச்சி.
பக்தர்களுக்கு பணிவான வேண்டுகோள், தயவு கூர்ந்து அமைதியா.
தென்னார்வேக சிவனே போற்றி. ஆலயத்துல அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆபரேட்டர் அந்த பேட்டரி மாத்தி கொடுங்க ஐயா.
மாத்தி கொடுங்க. ஐயா வாங்க, கொஞ்சம் நேரம் ஆச்சு.
இதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நம. ஐயன் மாசாத்தன் ஹரிகர புத்திரன் ஆரியன் பூதவாகனன் யோகி பூரணை கேள்வன் புத்தகலாலன் புறந்தவன் கோடி கொடியோன் காரி மரத்தை காப்பவன் ஹரிகடல் மன்னன் மகர சென்னாயுதன் நஞ்சானை யோகியே. காரியரம் காத்தானே காரியரம் காத்தானே.